தலைவன் என் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான் நாடை அடைந்தால் அங்கீகரிக்க வைக்க முடியல தோற்றுத்தான் போனோம் அதனால என்ன அதனால என்ன எனக்கு என் தலைவன் கற்பித்தது நமக்கென்று வரலாறு இல்லை ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அது வரட்டும் அந்த வரலாற்று நாயகனின் பிள்ள நான் தோற்றா என்ன போயிடுச்சு என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள் மாப்போச்சி தோற்றார் சிப் தோற்றார் நான் என்ன தமிழ் தேசம் தமிழ் நேசன் என்று என் பாட்டன் வாகுசி பத்திரிகை நடத்தினார் எல்லாரும் தான் போறான் முன்னவன் கி அப்ப விஸ்வநாதம் அண்ணல் தங்கோ மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனான் ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடின்னு சொல்றேன் என்னையை மோதி தர்க்கத்துல வெள்ளை இனி ஒருத்தன் பிறந்துரும் இந்த நாட்டில ஹிந்தியம் திராவிடம் பிஜேபி ஏ வீரமான மகன் நான் என்ன சொல்லணும் நான் இருக்கிறவரை அவன் வரமாட்டான் ஏய் என்னை தாண்டிதான்டா உன்னை தொடரணும் உட்கார்றா நிம்மதியா படுறா அவன் தான்டா வீரன் இவ்வளவு பெரிய அதிகாரம் அறுபதாண்டுகள் அதிகாரம் திமுகவுக்கு ஒரு வீரமுள்ள ஆண் மகன் ஏய் பிஜேபி வராது

ஒரு வாட்ச் மன்ன நான் போட்டிருக்கேன் வாயில் காவலன திருடன் வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்க அல்லையன் உடன்பர் பிறந்தார்களே திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்கிறது இங்க நிக்கிற ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்கேன் அவர் அம்மா கதவ நல்லா சாத்துக்குருங்கம்மா உல்தாப்பா போட்டுக்கிருங்கம்மா திருடர்கள் வந்தாலும் வருவாங்கம்மா பத்திரமா படுத்துக்கிறீங்கம்மா நான் பார்த்துக்கிறோம்மா பத்திரமா படுத்துக்கிறங்கம்மா இதுக்கு எதுக்குடா நீ அம்மா நீங்க நிம்மதியா படுங்கம்மா நான் இருக்கமா இப்படி நினைவே யாரா இருக்காங்க இருக்கா இருக்காண்டா கட்டப்பொம்மன் மன்னர் கோட்டை விட்டு போகும்போது மார்பேடம் போட்டு வெளியில போகும் போது என்னுடைய பாட்டன் சுந்தரலிங்கன் வெள்ளையத்தேவை இறந்துறான் சுந்தரலிங்கத்தை கூட சுந்தரலிங்க வா நம்ம போயிடலாம் போயிடலாம் வா நீங்க போங்க நான் வரல நீங்க போங்க நான் வரல மன்னரே நீங்க போங்க நான் வரல இந்த வெள்ளக்கார பயலா நானான் ஒரு கை பாக்குறேன் என்னைய தாண்டித்தான் இந்த கோட்டை அவன் தொடனும்னு ஒற்றை மகனாக நின்று எட்டு நாள் வெள்ளையின் படை எடுத்து சண்டை போட்ட அந்த வீர பாட்டனின் பேரன் சொல்றேன் என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி அப்படி சொல்ல சொல்றா